என்னடி சோகமா இருக்க?
எங்க வீட்ல மேட்ரிமோனி வெப்சைட்ல பணம் கட்டி பணம் கட்டி ஏமாந்ததுதான் மிச்சம்.
ஒரு நல்ல வரனே கிடைக்கலடி.
அது இல்லாம நிறைய ஃபேக் ஐடி. அது இருக்கட்டும்டி, உனக்கு எப்படி மேரேஜ் ஆச்சு?
நம்ம சமுதாயத்திற்கு பார்க்கக்கூடிய வளவனூர் ஆனந்தன் என்பவரே ஸ்ரீ செல்வகணபதி வன்னியர் குல சத்திரியர் திருமண தகவல் மையம் நடத்தி வருகிறார்.
அவர்கிட்ட எங்க அம்மா சொல்லியிருந்தாங்க. அவர் நேரடியாக எங்க வீட்டுக்கு வந்து எங்க குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி ப்ரோஃபைல் எல்லாம் கொடுத்து அந்த ப்ரோஃபைல்ல எங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை வீட்டை சொன்ன பிறகு அவங்க வீட்டுக்கு நேரில் சென்று சொல்லி மாப்பிள்ள அவங்க அப்பா அம்மா அனைவரையும் எங்க வீட்டுக்கு அழைச்சு வந்து பேசி திருமணம் முடிச்சு கொடுத்தாரு.
ம்.
நீயும் அவங்க கிட்ட பதிவு பண்ணினா உனக்கு கண்டிப்பா திருமணம் முடியும். அவங்களுடைய ஆபீஸ் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் வளவனூர்ல இருக்கு. இவங்களோட கிளைகள் பாத்தீங்கன்னா சென்னை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரியில இருக்கு. போன் நம்பர் நோட் பண்ணிக்கோ, nine eight nine four six nine two two eight seven. இவங்க கிட்ட பேசி பதிவு பண்ணு, கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்.
சோழ ரசராச எங்க பாட்ட முப்பாட்ட அந்த வம்ச வழி வந்தோம் நாங்க. யாதும் எங்க ஊரு எங்க கூட்டம் கொண்ட பேரே தேவாதி தேவர் தாங்க.